அனைவருக்கும் வணக்கம். மாலை தென்றல் காற்று வீசும் பொழுது அந்த தென்றல் காற்று அருமையாக வரும். அந்த காற்றை சுவாசித்தாலே மனதிற்கு சுகமாகவும் இன்பமாக இருக்கும். ஒரு அறையில் இருந்து நாம் காற்றை சுவாசிப்பதை விட வெளியிலிருந்து காற்றை சுவாசித்தால் மனதிற்கு ஆரோக்கியமாக இருக்கும். பாண்டிய மன்னனின் ஒரு சில தவறான வார்த்தையினால் கண்ணகி அம்மாள் அதை சிலம்பெடுத்து என்ன செய்தார்கள்? பொய் தகவலை கொடுத்தீர்கள், என் கணவன் நல்லவன் என்று சொன்னார்கள். அதை போன்று சிலம்பு என்ற வார்த்தையை வளர்த்த அன்பு தம்பி, அன்பெல்லாம் கொண்ட தம்பி, அந்த தாய் குலத்துக்கு தான் நம்ம நன்றி சொல்ல வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு தவ புதல்வனை பெற்றெடுத்து சிலம்பு என்ற ஒரு பயிற்சி பள்ளியை பயன்படுத்திய அந்த தாய்க்கு நன்றி சொல்ல வேண்டும். இரண்டாவது மகன் கடலில் முத்தெடுத்த முத்த முத்தரசன், முத்துக்கெல்லாம் அரசன் முத்தரசர் அவர். ஏழை எளியாக பிறந்தவன் என்று வருத்தப்பட வேண்டாம். அவன் பணக்காரன் ஆகவில்லை என்று ஒருபோதும் மனதில் மனம் தளர வேண்டாம். உங்களிடம் கையில் திறமை இருக்கிறது, உழைப்பு இருக்கிறது. உங்கள் பெற்ற தாய் தந்தை உங்களை நன்றாக வளர்த்துக்கின்றார்கள். அன்பு, பண்பு, பாசம், ஒழுக்கம் எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். யாரிடத்தில் எப்படி பேச வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அருமையான வார்த்தைகளை கொண்டு உங்கள் தாய் தந்தை நன்றாக வளர்த்த அன்பு செல்வங்கள் அவர்கள். அந்த தாய் குலத்தை மறக்க முடியுமா? தாய் சிறந்த ஒரு கோயிலும் இல்லை, தந்தை சூழ்மிக்க மந்திரி என்பார்கள். அப்படிப்பட்ட பிறவியில் வந்த நாம், நீங்கள் ஒரு மாணவ மாணவிகளுக்கு பயிற்சி அளிக்க செல்கின்றீர்கள். அந்த பயிற்சி அளித்ததனால் அவர்கள் எந்தெந்த வேலைக்கு செல்வார்கள் என்று உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நீங்கள் ஆட்சி ஆசிரியர் பயிற்சியை தேர்ந்தெடுத்து விட்டீர்கள். மற்றவர்கள் ஏதோ ஒரு பயிற்சி, ஒரு காவல்துறையிலோ அல்லது ஒரு மாவட்ட கலெக்டராகவோ அல்லது ஒரு ஷிப் கார்பரேஷனாகவோ அல்லது சென்ட்ரல் இராணுவத்தில் பணிபுரியவாகவோ ஏதோ ஒரு வழிவகுப்பதற்கு நீங்கள் வழிவகுத்தால் அது கண்டிப்பாக உங்களுக்கு அருமையாக இருக்கும். வாழ்க்கையில் நல்லா இருக்கலாம், சுகமாக இருக்கலாம், பயப்பட வேண்டாம். இந்த ஆசிரியர் பணி என்பது சிறப்பான பணியாகும். அந்த சிறப்பான பணியை நான் இப்பொழுது பார்க்கும் பொழுது, அப்பொழுதெல்லாம் வாத்தியார்கள் பார்த்தால் வேட்டி சட்டை தான் இருப்பார்கள். வேட்டி சட்டை கையில் குச்சி வச்சிருப்பார்கள். அவரை பார்த்தாவே பயந்து கிடப்ப, பெரிய வாத்தியார் பயந்து ஓடுவோம் அப்பெல்லாம். இப்போல்லாம் அப்படி கிடையாது. இப்போல்லாம் விதவிதமாக டெய்லி ஒரு சேலை கட்டு வராங்க. சிலரும் டெய்லி கட்டுறாங்க. அதெல்லாம் மாறிவிட்டது, காலங்கள் மாறிவிட்டன. நாம் பிள்ளையை நன்றாக வளருங்கள், நல்லா பார்த்துக் கொள்ளுங்கள், கணவரையும் நன்றாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஒரு தாய், தாய்க்கு பின் தான் மனைவி என்றால் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? காலையிலிருந்து இரவு வரை எல்லா பணிகளையும் செய்து சிறப்பாக வாழ்ந்து தன் கணவன் நல்லா இருக்க வேண்டும், குழந்தைகள் நல்லா இருக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்துடன் தன் குழந்தைகளை ஊட்டி ஊட்டி வளர்த்து சிறப்பாக செய்கின்றார்கள். அவர் தாய்க்கு பின் தாரம். அந்த தாய் குணத்தை மறக்க முடியுமா?
உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தங்கள் அனைவரும் நமக்கு அன்பு சகோதரர்கள். சகோதர பாசம் எல்லோருக்கும் கிடைக்குமா? கிடைக்காது. நீங்கள் என்னை அண்ணான் என்று சொல்லும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அந்த மகிழ்ச்சியை நினைத்து பாருங்கள். நமக்கும் ஒரு அண்ணா இருக்கின்றார், பயப்பட வேண்டாம். நம்ம எங்கே சென்றாலும் அண்ணா காவல்துறை இருக்கின்றார், நமக்கு எல்லாம் உதவி செய்வார் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் இருக்கும். நீங்கள் எந்த வேலைக்கு சென்றாலும் காவல்துறையில் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்க வேண்டும், குட் சர்டிஃபிகேட் வாங்க வேண்டும். கிளீன் சர்டிஃபிகேட் வாங்கினால்தான் நீங்கள் கண்டிப்பாக வேலைக்கு சேர முடியும். அதுதான் எந்த தவறும் செய்யாமல், நம்ம ஏன் தவறு செய்ய போகின்றோம்? நமக்கு அது தேவையே இல்லை. நம் தாய் தந்தை நன்றாக வளர்த்திருக்கிறார்கள், நல்லபடியாக வாழ சொல்லியிருக்கார்கள். நல்லா வாழ்வோம், நல்லா இருப்போம். அந்த காலத்தில் ஆன்றோர்கள் சான்றோர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், அப்படியெல்லாம் வாழ்ந்து நாம் சிறப்பாக வாழ வேண்டும். நானும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த வேலைக்கு வந்திருக்கின்றேன். கூலி வேலை செய்து தான் என் தாய் என்னை வளர்த்தார்கள். ஆறு குழந்தைகள். எனது தந்தை ஒரு கால் ஊனமுற்ற கால் ஊனமுற்றவர், டெய்லர் வேலை செய்தார். நான் மலேசியாவில் பிறந்தேன். ஐந்து வயதில் என்னை தூக்கி வந்துட்டாங்க. இங்கே என் தாய் வந்து களை வெட்ட போவாங்க, கடலை கொடுக்க போவாங்க, நெல் அறுக்க போவாங்க. அந்த நெல் கட்டுகளை நான் தூக்கி கொண்டு போய் போட்டுட்டு கடலை பிடிங்கி ஆய்ந்துட்டு வருவேன். எங்களுக்கெல்லாம் உணவுகளாக வந்து கம்மஞ்சோறு, சோள சோறு, இந்த வகையான சோறுகளை சாப்பிட்டதால் என் உடம்பு இன்னும் ஆரோக்கியம் இருக்கிறது. பத்து வயதில் நான் உடற்பயிற்சி மேற்கொண்டேன். அந்த உடற்பயிற்சியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றேன். இதுவரையில் விடவில்லை. விடியகாலம் ஐந்து மணிக்கு உடற்பயிற்சி செய்ய ஆரம்பித்தால் ரெண்டு மணி நேரம் நேரம் பயிற்சி செல்ல இந்த விளையாட்டரங்கில் வருவார்கள். இருந்து பிரிவுகளிலிருந்து வருவார்கள். எல்லோருக்கும் சொல்லியிருக்கிறேன். காவல்துறை சேர்வதற்கு தொண்ணூத்தி ஏழு பேரை பயிற்சி கொடுத்து அவர்களுக்கு காவல்துறை பணி செய்திருக்கிறேன். சிலம்பு பயிற்சி உங்களையெல்லாம் ஆசிரியர்களாக ஆக்குவதற்காக, ஆசிரியர் பெருமக்கள் ஆக்குவதற்காக வழிவகுக்கின்றவர்கள், அதை போதித்த ஆசிரியர் பெருமக்கள் அவர்கள் என்ன என்று சொல்வது என்று தெரியவில்லை. நீங்களாம் சாப்பிட நினைக்கிறேன், மனசு ஒரு மாதிரியா இருக்கு, மூஞ்சிலாம் சோகமாக இருக்கீங்க. சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேங்க சார்.
சாப்பாடு அப்புறம் விடுங்க, முதல்ல பாஸ் பண்ணணும், அப்படிதானே? கண்டிப்பாக பாஸ் பண்ணலாம், பயப்படாதீங்க. மனம் தைரியம் வேணும், கான்ஃபிடன்ஸ், நம்ம இடம் மன உறுதி வேணும். நம்ம தோன்றுவோம் அப்படிலாம் நினைக்கவே கூடாது. கஜினி முகமது எத்தனை தடவை தோன்றாரு? பதினொன்று தடவை தோன்றார்ல, மறுபடியும் ஜெயிக்கலையா? அந்த தோல்விக்கு இடம் கொடுக்கக்கூடாது. நீங்கள் நன்றாக படித்து சிறப்பாக செயல்பட்டு வருகின்ற எதிர்காலத்தில் மாணவ செல்வங்களை நன்றாக படிக்க வைத்து நல்லா ஊக்குவிக்குமாறு உங்களை அன்புடன் இருகரம் கூப்பி இந்த மாலை நேரத்தில் என்னை அழைப்பு ஏற்று வருகை தந்த அனைவருக்கும் என் இதயங்கனிந்த நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.